இன்றைய காலகட்டத்தில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்குதுன்னே சொல்லலாம். வேலை, அதாவது காலேஜ் ஆரம்பித்தது முதல் வேலைக்கு போகிற எல்லா சமயத்துலேயும் அவங்க வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் இல்லாத இடமே இருக்கிறது இல்லை. ஸோ பல பல நாட்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லேயும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ்ங்கிறது பயங்கர விமர்சையாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் வந்து ஆன்லைனில் வந்துட்டாலும் கூட பல பேருக்கு அதை பற்றின தெளிவுகள் இருக்கிறது இல்லை. ஸ்போக்கன் இங்கிலீஷ்னால் என்ன, அதை எப்படி பேசணும், அதை வந்து பேசுறதுக்கு பயப்படுவாங்களா, இல்லை எதனால வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து எல்லாத்துக்கிட்டையும் குறைஞ்சிருக்கு? ஸ்டேட் போர்டு ஆகட்டும், மெட்ரிக் ஆகட்டும், இங்கிலீஷ் மீடியம், சிபிஎஸ்சி எந்த பள்ளியில் படிச்சிருந்தாலும் சிலருக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கு என்ன காரணம், அதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட mechanical department professor doctor Rotarian Rajkumar அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படிங்கிறது பல பேருக்கு சொன்ன மாதிரி கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ எனக்கு எழுத தெரியும், எனக்கு வந்து படிக்க தெரியும் இங்கிலீஷ் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறவங்க எனக்கு பேச தெரியுன்ற இது வர்றது கிடையாது. ஸோ பேச்சில் அந்த கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு குறையிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
மொத காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம யாருமே இங்கிலீஷ் வந்து பேசுகிறதெல்லாம் கிடையாது. அதுவும் சவுத் இந்தியாவில் இங்கிலீஷ் வந்து பேசுகிறது கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா, அஸ் 5 சப்ஜெக்ட் இங்கிலீஷில் படிக்கிறோம், ஒரு சப்ஜெக்ட் தான் தமிழ் படிக்கிறோம், இல்லை ஒரு சப்ஜெக்ட் ஹிந்தி படிக்கிறோம், இல்லை 2 சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் ஹிந்தி, ஒரு சப்ஜெக்ட் தமிழ் படிக்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 80% to 90% of people யாருமே வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் பேசுகிற மாதிரி kiddo you should do this like that இந்த மாதிரிலாம் பிள்ளைய கொஞ்சுறதுலாம் கிடையாது நம்ம வீடுகள்ல எல்லாம். நானே அப்படி கிடையாது, எனக்கும் 2 பசங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷை இவங்க வந்து ஃபைனல் வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, மார்க் வாங்குறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறதுனால அவங்க அந்த மார்க் வாங்குறதை தாண்டி ஒரு புக்ஸை வந்து அப்ரோச் பண்ணுற பழக்கம் கிடையாது.
எஸ்.
இப்போ நாங்கள் 90s 95லலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இருந்தது 2 மீடியம் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் தான். ஒன்று புக்ஸு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா we will be going through with இது மூவிஸ். இது 2 தான் என்டர்டெயின்மெண்ட்டு. அப்போ புக்ஸு போகும்போது காமிக்ஸ் புக்ஸ்க்கு நேரடியாக போயிடுவோம் நாங்கள். ஸோ காமிக்ஸ் புக்ஸில் என்ன இருக்கும்னா English comic books, Tamil comic books. தமிழில் காமிக்ஸ் அவ்வளோ கிடையாது, தமிழில் காமிக்ஸ் புக்கே கிடையாது கிட்டத்தட்ட.
எஸ். இல்லை.
அப்போ ட்விங்கிள் இதெல்லாம் நாங்கள் ரீட் பண்ணும்போது அங்கே மேலே பாக்ஸ் போட்டு கட்டம் போட்டு அதில் வந்து வார்த்தைகளை வந்து இவர் பேசுகிறாரு இவர் பேசுகிறாருன்னு ஏரோ மார்க் போட்டு ஏரோ மார்க் போட்டுருவாங்க. ஹிந்து பேப்பர்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும், பல ஹிந்து பேப்பர் இப்பயும் வருது, யங் வேர்ல்டு ஒரு சில இதெல்லாம் இருக்குது ஹிந்து பேப்பரில், அதில் வருது. ஆனால் இங்கே என்ன முக்கியமான பஞ்சாயத்து வருதுன்னா இங்கிலீஷ் பேசுகிறதுல எனக்கு படிக்க தெரியும், பேச தெரியாது. என்ன காரணம்னா படிக்கிறத நீங்கள் என்றைக்குமே வாய் விட்டு படித்து அந்த பழக்கம் போயிடுச்சு.
இந்த பாயிண்ட் படிச்சுட்டு போகிறேன், அந்த பாயிண்ட் எழுதுறேன். ரெண்டாவது free writing and free thinking on any language இல்லை. தமிழ்லேயே இப்போ கிடையாது. இப்போ வரவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தமிழ்லேயே வந்து அதாவது கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப டவுன் ஆகிறதுக்கு இது ஒரு காரணம். பேசிக்காக கம்யூனிகேஷனுக்கும் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங்க்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நான் வந்து என்ன படிக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை நான் என்ன பண்ணுறேன்னா
அதான்.
ஹேண்டில் பண்ணுறேன். அது நல்லா இருக்கு, நான் இது பண்ணுறேன். ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்னு ஒரு புக்கு வரும்.
Okay sir.
நான் அது படிக்கணும்னா இங்கிலீஷில் தான் நான் படிக்க முடியும். அது தமிழில் கிடையாது ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் புக்கு.
Okay sir.
ஓகேங்களா? இன்றைக்கி வந்து எல்லா டப்பிங் படமாக பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து பழக்கமாகும்?
Okay.
நீங்கள் தமிழ் வந்து நல்லா கற்றுக்கிறீங்க, தமிழ் நல்லா பயன்படுத்துகிறீங்க.
Okay.
English பயன்படுத்தணும்ல. பயன்பாட்டிலலாம் இங்கிலீஷ் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு தமிழில் என்னன்னு தெரியாது, பஸ் ஸ்டாப்புக்கு தமிழில் என்னன்றது தெரியாது.
ம். ம்.
ஓகேங்களா?
டிக்கெட்ஸ்.
இன்றைக்கி வந்து டிக்கெட்டு டிக்கெட்டு தான், பயணச்சீட்டுன்னெலாம் வந்து சொல்கிறது கிடையாது.
டிக்கெட் தான். யாரும் சொல்றது இல்ல சார்.
அப்போ நீங்கள் தமிழில் பேசுறீங்க, இங்கிலீஷில் பேசுகிறீங்களா?
இங்கிலீஷ்.
அப்புறம் அந்த வார்த்தையை மொத்தமாக நடுவில் இசு வாசு தட்டு அண்டு இதை போட்டு தப்போ ரைட்டோ பேசுங்க. சப்ஜெக்ட் டு சப்ஜெக்ட் பேசுங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது.
Okay sir. Sir, இப்போ வந்து நெறைய வார்த்தைகள் நம்மள அறியாமலே நம்ம இன்னைக்கும் இங்கிலீஷ்ல தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அது எல்லாம் வந்து நம்ம மண்டைக்குள்ள எப்படி போகுது? என்னென்ன சோர்ஸ் வந்து நமக்கு இருக்கு? ஸோ இங்கிலீஷ இந்த சூழ்நிலைக்கு இத தான் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ கரண்ட்டா என்னென்ன சோர்சஸ் நமக்கு இருக்கு சார்?
அட்வர்டைஸ்மெண்ட்னால நமக்கு வந்து இங்கிலீஷ் வந்து அளவுக்கு அதிகமாக மண்டக்குள்ளே போகுது, வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா கன்சியூம் பண்ணுறோம். இன்ஸ்டாகிராம் தமிழில் என்ன, ட்விட்டரு தமிழில் என்ன, ஃபேஸ்புக்கு தமிழில் என்ன?
தமிழ். இன்ஸ்டாகிராம். ட்விட்டர் தான். ஃபேஸ்புக் தான் sir.
ஓகேங்களா? அப்போ நான் வந்து நாளைக்கு ஒருத்தரை வந்து ஃபேஸ் பண்ணுறேன், அது நம்ம பிரேக் பண்ணி எடுத்துக்க தெரியணும்.
Okay.
இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கொஸ்டின் வந்து எனக்கு இந்த கொஸ்டின் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, எப்படி உள்ளே போகுதுன்னு கேட்டிங்க இல்லையா First கொஸ்டின்னு.
Okay. Okay.
அது வந்து பார்த்திங்கன்னா complete advertisement.
Okay sir.
ரெண்டாவது பயன்பாட்டு வார்த்தைகளாக கொண்டு வர்றது. இப்போ சைக்கிளுக்கு தமிழில் மிதிவண்டின்றது யூஸ் பண்ணுறோமா?
Cycle. மிதிவண்டி. ஆமாங்க சார். இல்ல.
ஓகேங்களா? மாட்டு வண்டி ஆனால் யூஸ் பண்ணுறோம்ல.
ஆமாங்க சார்.
இது எல்லாமே நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்தும் போது அது நம்மளை மீறி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம்.
ஓகே. Okay sir.
ரெண்டாவது ஒரு 200 வருஷம் நம்ம வெள்ளைக்காரர்களிடம் அடிமையாக இருந்ததுனால நம்ம அந்த விஷயத்தோட ஊறி போயிட்டோம்.
Okay.
அவங்க இப்போ அவங்க கன்வீனியன்ட்டுக்கு நம்ம மாறிட்டோம் அந்த வார்த்தைகள்லாம் அடாப்ட் பண்ணி.
அதான். Okay sir. நான் அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷோட வெக்காபுலரீஸ் அண்ட் ப்ரொனன்சியேஷன் இது எல்லாத்தையுமே நாங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா, எப்படி பண்ண முடியும் சார்? ஏன்னா நம்மளா நார்மலா நான் பேசுறதுக்கும், இன்னொருத்தவங்க பேசுறதுக்கும் அந்த ப்ரொனன்சியேஷன் மாறுபடும். இதுல எது சரி, எது தப்பு அப்படிங்கிறத நான் எங்க போய் கத்துக்கிறது சார்?
நீங்கள் ப்ரொனவுன்சியேஷன் சொல்கிறீங்களா, நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு ப்ரொனவுன்சியேஷன் வந்து முதல்ல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் பண்ணவே முடியாது. நீங்கள் எவ்வளோ வார்த்தை ப்ரொனவுன்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க?
ஜஸ்ட் படிக்கிறதோட நிறுத்திடுறோம்.
நீங்கள் படித்தாதாம்மா வரும்.
ஆமா சார்.
நீங்கள் படிக்கும்போது அந்த வார்த்தையை வந்து எதுக்காக பயன்படுத்துகிறீங்கன்னா, நீங்கள் அந்த வார்த்தையை வந்து ஒன்லி ஃபார் எக்ஸாம் பேப்பரில் எழுதுறதுக்கு பயன்படுத்துகிறீங்க.
சத்தமா பேச எழுது.
நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் வேறு எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பயன்படுத்துறது கிடையாது. நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண பயன்படுத்தும் போது தான் அந்த ப்ரொனவுன்சியேஷன் அந்த இடத்துல வந்து ரோலிங் ஆகுது, டங் ரோலிங்கு, அப்புறம் comfortable to use the words, இதெல்லாம் எப்போ வரும்னா, எளிமையாக ஒரு வார்த்தையை பயன்படுத்த எப்போ வரும்னா, எப்போ முடியும்னா, உங்கள் நாக்கு அந்த வார்த்தைக்கு பழக்கப்படும் போது தான்.
ஓகே.
நாக்கு அந்த வார்த்தைக்கு பழக்கப்படணும்னா நீங்கள் வந்து டெக்ஸ்ட் புக் இது மட்டும் இல்லாமல் கதை புத்தகங்கள்லாம் ஆங்கிலத்தில் இருக்கிறதெல்லாம் நிறையா வாங்கி படிக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்டுக்கிற அளவுக்கு வாசிக்கிற திறமையோடு படிக்கணும்.
ஓகே.
வாசிப்பு திறன் இல்லாமல் ஒரு மொழியில் வந்து நீங்கள் தேர்ச்சி அடைய முடியாது.
கற்றுக்கு. Okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மோட் ஆஃப் எஜுகேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. Tamil medium, English medium and CBSE இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். ஸோ இப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ளஸ் டூக்கு அப்புறம் ஸோ இங்கிலீஷ் தான் எல்லாமே அப்படிங்கும்போது ஒரு பயம் வருது. அந்த பயத்தை நாங்கள் எப்படி மேற்கொள்கிறது? இல்லை அதே மெட்ரிக்கில் படிச்சிருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் பேசி பழகுறது கிடையாது. மெட்ரிக்கில் நான் படிச்சிருக்கேன், ஸோ எல்லா சப்ஜெக்ட்ஸும் எனக்கு இங்கிலீஷில் இருக்குது. இது மட்டும் தான் நிறைய பேருடைய வித்தியாசமாக இருக்குது. பேசி பழகுறதுங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் லேக்காக இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தால் நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லாமே தைரியமாக பேச முடியும்?
நீங்கள் தப்பு பண்ண பயப்படுற வரைக்கும் நீங்கள் வந்து சரியாக எதுவுமே பண்ண முடியாது. ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், it is a place for mistakes.
Okay.
சரிங்களா? ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் உங்களை மிஸ்டேக்கே பண்ணாமல் மிஸ்டேக் பண்ணுறது பெரிய குற்றமாக காட்டுறாங்க. அது ரொம்ப குற்றமான விஷயம்.
Okay sir.
School and காலேஜோட பேசிக்ஸே என்னென்னா, you need to commit hell a lot of mistakes. அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரணும். It's a correction centre தான்
Okay.
School and காலேஜோட அடிப்படையே. இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் ஃபெயில் ஆகிறீங்கன்னா ஃபெயில் ஆனதுக்கு திட்டக்கூடாது, எந்த விதத்தில் ஃபெயில் ஆயிருக்குன்னு பார்க்கணும். பேப்பர் எழுதாமல் ஃபெயில் ஆகிறது தப்பு.
Okay.
நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஒரு எக்ஸாம் இருக்குது, எக்ஸாமே எழுதலை, நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு வெளில சொன்னேன்னா அது ஆப்சன்டிசம், ஃபெயில் இது கிடையாது.
Okay.
Paper empty paper கொடுக்குறதும் இதுவும் ஒன்று தான். ஆனால் நான் எல்லாமே படிச்சிருக்கேன், நான் படித்த கேள்வி வந்திருக்கு, ஆனால் 40 மார்க்குக்கு தான் வந்திருக்கு.
ம். ம்.
நான் எழுதிட்டேன், 40 மார்க்குக்கு தான் நான் கொஸ்டின் ஆன்சரை அப்டன் பண்ணுறேன்னா, ஆனால் எழுதக்கூடிய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 80 மார்க் இல்லை 100 மார்க்குனா, நீங்கள் 40 மார்க் எழுதி 40 மார்க் வாங்கிடுவீங்களா?
ஓகே. ம்.
அதே தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ்லேயும் நடக்குது.
Okay sir.
அதே தான் இங்கிலீஷில் நடக்குது. என்னன்னா, உங்களை அடுத்தவன் ஏளனமாக பார்க்கக்கூடாது, அடுத்தவன் உங்களை பார்த்து சிரிக்கக்கூடாது, அடுத்தவன் வந்து உங்களை நையாண்டித்தனம் பண்ணக்கூடாது, அடுத்தவன் உன்னை வந்து உன்னை பார்த்து இமிட்டேட் பண்ணக்கூடாது.
ம்.
பாரு நான் எப்படி இருக்கிறேன், எப்படி நான் இவர் எப்படி பேசுவார் தெரியுமா?
ம்.
ஒரு வாத்தியார் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல, ஒரு வாத்தியாரை வந்து இந்த நையாண்டித்தனம், கேள்வி, கேலி, கிண்டல் எல்லாரையும் எல்லாமே பண்ணுறீங்கல்ல.
ம்.
ஆனால் அது உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டு முன்னேறாமல் இருக்கிறது எந்த வகையில் சரியான விஷயம்?
ம்.
ஃபஸ்ட்டு நீ பண்ணேன்னா தப்பு வரதான் செய்யும். லைனுக்கு லைனு தப்பு ஆகும், அண்டர்லைன் ஆகும், எல்லாமே ஆக தான் செய்யும். ஆனால் உன் வேலை என்னன்னா அந்த சிகப்பு குறிய கம்மி பண்ணுறது தான் உன்னோட வேலையே. ரெட்டிங் கம்மி பண்ணுறது தான் உன் வேலையே.
ஓகே.
ஆனால் நீங்கள் அதுக்கு தான் பயப்படுறீங்க. உங்களோட பயம் உன்னை பார்த்து ஒரு 10 பேர் விரல் நீட்டிடக்கூடாதுன்றதுக்காக முன்னேறாமல் இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா தப்பு பண்ணால் 4 பேர் கேள்வி கேட்பாங்க, உனக்கு இது கூட தெரியாதான்னு கேட்பாங்க, எனக்கு அது கூட தெரியாது, இன்னும் நீ வந்து சொல்லி தரியான்னு நீங்கள் திருப்பி கேட்குற ஒரு தன்மை வரணும்.
சரி. தைரியம். Okay. Okay sir.
அந்த மாதிரி கேட்கணும். ஏன்னா வலிக்கு விழுந்தா சிரிக்கிற பழக்கம் தான் நமக்கு இருக்குது,
Okay sir. தூக்கி விடுறது வேற.
தூக்கி விடுற பழக்கம் கிடையாது.
ஆமா சார்.
நீயே தூக்கி விடுற, அப்போ நீ வலிக்கு விழுந்தா சிரிக்க தானே போகிறாங்க.
ஆமா.
அவன் யார் வலிக்கு விழுந்தாலும் அவன் சிரிக்க தான் போகிறான்.
கரெக்ட்.
அவனை பற்றி நீ யோசிக்கிறது வந்து ரொம்ப தவறான செயல்.
ஓகே.
சுயநலமாக இருக்கிறேன்ற, சுயநலமாக இருக்கிறது என்னன்னே தெரியாமல் சுயநலமாக இருக்கக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? சுயநலமாக இருக்கிறதுனா என்னென்னா, நான் என்ன என் புத்தியும் மனசும் 24 மணி நேரம் என்னை பற்றி மட்டும் யோசித்து எனக்கு தேவையானதை மட்டும் சாதிச்சுக்கிட்டு எனக்காக மட்டும் நான் வாழ்கிறது தான் சுயநலமான விஷயம்.
கரெக்ட்.
அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கீங்களா? புத்தியை வாடகை விட்டுட்டு வாயை வாடகை விட்டுட்டு பேசுறது அடுத்தவனை பற்றி, யோசிக்கிறது அடுத்தவனை பற்றி, ஆனால் சுயநலமாக இருக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் அது. இதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா அதை பற்றி பேசுறதுக்கும் தைரியம் வேணும்ல.
ம். கண்டிப்பா.
நான் சுயநலக்காரமா, அப்போ நான் என்ன பண்ணும்? என்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும்.
மட்டும் யோசிக்கணும்.
பேசுறது என்னை பற்றி தான் பேசணும்.
என்னை பத்தி மட்டும்தான்.
அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? அப்புறம்
Okay sir. இப்போ அந்த அடுத்தவன் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம பார்ப்போம் சார். இப்போ இங்கிலீஷ் பேசுறவங்கள அடுத்தவங்க கிண்டல் பண்றாங்க. ஸோ அந்த அடுத்தவன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம வந்து இங்கிலீஷ் பேச தெரியாதவங்கள எப்படி அணுகணும் சார்? கிண்டல் பண்ணாம வேற எந்த விதத்துல அணுகுனா அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும்.
நம்ம மோட்டிவேட் எல்லாரும் மோட்டிவேட்லாம் பண்ண மாட்டாங்கம்மா. ஃப்ராங்காக சொல்கிறேம்மா, நீங்கள் வந்து பலன் பார்க்குற வரைக்கும் நீங்கள் மோட்டிவேட்டே ஆக மாட்டீங்க.
கரெக்ட்.
ஆனால் செஞ்சாதான் பலனே கிடைக்கும்.
ம்.
பிச்சைக்காரன் படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
அதில் சாமி கிட்ட போயிட்டு
நம்புறேன்.
பிச்சை எடுக்கணும்னு சொல்லி ஒரு மண்டலம் 48 நாள் போய் பிச்சை எடுத்துருவான்னு சொல்லுவார் பிச்சைக்காரன் படத்தில்.
ம்.
Vijay Antony, Vijay.
Vijay Antony சாரை பார்த்து பிச்சை எடுத்துட்டு வாங்க பாரு.
ம்.
பிச்சைன்ற அம்மா தாயே பிச்சைன்ற வார்த்தையே உன் வாயிலேருந்து வரல.
நீ எப்படி வந்து வாழ்க்கையில வாழணும்.
செஞ்சா கிடைக்குமான்னு கேட்கக்கூடாது, செய்வியான்றது தான் விஷயம்.
ஓகே.
நீங்கள் தான் செஞ்சுக்கணும். அடுத்தவங்க வந்து உங்களை பார்த்து, இப்போ 100 பேர் ஒரு கிளாஸ் ரூமில் இருக்காங்க, ஒருத்தன் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போகிறான்னா அவனை பார்த்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, குரூப்பு கிண்டல் பண்ணுவாங்க.
என்ன?
செகண்ட் குரூப் என்ன சொல்லுவாங்க, என்னடா 30 நாளில் இங்கிலீஷா அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது தான்.
ஓகே.
ஆனால் அதே பையன் இங்கிலீஷில் பாஸ் ஆகிட்டு மீதி சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆகிட்டு வெளில போயிட்டு காலேஜில் போகும்போது காலேஜில் இந்த பசங்களெல்லாம் இங்கிலீஷ் தெரில, உன்னை என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி ஸ்டாஃப் திட்டும்போது இங்கேருந்து இந்த பையன் இங்கிலீஷ் பேசுறதுனால அவனுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது?
தெரியல. ஒரு ரெகக்னைசேஷன்
இப்போ இந்த இங்கிலீஷ் பேசுறதுக்கானவோ இல்லை பயிற்சி பெறுறதுக்கானோ வேலையை அவன் அங்கே போய் செய்ய தேவையில்ல. அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கு என்ன கற்றுக்கணுமோ அதை அவங்க பண்ண போகிறாங்க.
என்ன பண்ணணும்? Correct. Okay.
ஓகேங்களா?
Okay.
உங்களுக்கு ஒரு 15% 20% ஒருத்தர் சொல்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்கும் நீங்கள் புரிகிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கும் எழுதவும் பேசவும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
ம். Okay sir. இது வரைக்கும் அந்த சைக்காலஜிக்கல் அப்ரோச் பார்த்தோம். இதுக்கப்புறம் டெக்னிக்கலா.
ம்
ஸோ இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸுக்கு போனா, எவ்வளோ நாள்ல நம்ம, அதாவது எல்லாருமே சொல்றாங்க 30 நாள்ல இங்கிலீஷ், 2 மாசத்துல இங்கிலீஷ், 3 மாசத்துல இங்கிலீஷ்.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது நிஜமா முடியுமா?
6 மாதம் வேணுமா?
ஓகே.
எல்லா இடத்துலையும் இந்த ஒரு ஸ்கேம் மாதிரி பண்ணுறாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷில் இந்த ஸ்கேம் இன்னைக்கு நேற்று கிடையாது, பல நூற்றாண்டாக இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக எனக்கு வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, நான் இங்கிலீஷ் கற்றுக்கிறேன்னா எனக்கு ஒரு 6 மாதம் வேணும்.
ம். ஓகே.
ஏன் 6 மாதம் வேணும்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாதத்தில் என்ன கற்றுக்குவாங்கன்னா ஏபிசிடி அந்த வேர்ட்ஸு ரீடிங் வர்றதுக்கே அவங்களுக்கு ஒரு மாதம் ஆகிடும்.
ம். ம்.
இது வந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறவங்க.
ம். Okay sir.
ஓகேங்களா? இது வர்றதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். யூஸ்வலாக எவ்வளோ கிளாஸ் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 6 நாள் கிளாஸ் கூட வாரத்தில் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு 1.5 மணி நேரம் 6 நாள் கிளாஸ், எத்தனை மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ்?
1 1/2 மணி நேரம் கிளாஸ்.
நீங்கள் 5 நாள் கூட வைங்க, 1.5 மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் எத்தனை மணி நேரம் இருக்குது?
ஓகே. ஒரு 7 hours, 7 to 8 hours இருக்கும் sir.
7 to 8 hours கம்மி. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம்னாலே 20 நாள் வச்சா கூட 20 மணி நேரம்.
ஓகே.
அரை மணி நேரம் எடுத்தீங்கன்னா அது ஒரு 10 மணி நேரம்.
ம்.
30 மணி நேரம் மட்டுமே 24 மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஒரு மாதத்துக்கு
24 மணி நேரம். ஒரு மாசத்துக்கு 40 மணி நேரம்.
10 நாளைக்கு 240 மணி நேரம். 10 நாளைக்கு 240 மணி நேரம். 240 240 480 480 ப்ளஸ் 240
4 480. 6 4 620 sir.
620. இந்த 620ல் 30 மணி நேரம் நீங்கள் இங்கிலீஷ் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா அவுட்ஷைன் ஆயிருவீங்கன்னு ஒருத்தர் சொன்னால் நீங்கள் எப்படி நம்புறீங்க?
ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் சார்? இப்போது 620 ஹவர்ஸ் வந்து நம்ம கற்றுக்கிட்டா அவுட்ஷைன் ஆக முடியாது. ஸோ அதுக்கு
620 ஹவர்ஸ் கற்றுக்கிட்டா அவுட் ஷைன் ஆக முடியாது. இல்லை, 30 ஹவர்ஸ் கற்றுக்கிட்டு 620 ஹவர்ஸில் 30 ஹவர்ஸ்.
இல்லை சார், ஆக்சுவலாக 6 மந்த்ஸ் கணக்கில் சொல்கிறேன்.
ஆ,
6 மந்த்ஸ் கணக்கில் இவ்வளோ மணி நேரம் நம்ம கற்றுக்கிட்டா, ஆனால்
6 மந்த்ஸ் கணக்கில் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 30 hours into 6,
okay okay sir, okay. அப்போ 30 ஹவர்ஸில் நம்ம ஓகே 30 ஹவர்ஸில் நம்ம வந்து கற்றுக்க முடியலன்னா நம்ம அதுக்கு மேலே என்ன ஸ்டெப் எடுத்தால் கற்றுக்க முடியும்?
180 ஹவர்ஸ் தான் வரும்.
30 ஹவர்ஸில் கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா, நம்ம முதல்ல விஷயம் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு ப்ரைமரியாக நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஓகே
காமிக்கலாக கற்றுக்க ஆரம்பிக்கணும்.
ஓகே
ஓகேங்களா? இப்போ இந்த சோஃபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். I am sitting in the sofa.
Okay.
The sofa is nice, soft, gentle.
ம்.
You don't need to give a proper exponential extravagance of interest. ஓகேங்களா? எப்படி வேணாலும் வார்த்தை யூஸ் பண்ணலாம்.
Okay sir.
ஓகேங்களா? இந்த டிகிரிக்கு பேசணுமா, இந்த டிகிரிக்கு பேசணுமா, இவ்வளோதான் விஷயம்.
Okay sir.
நான் இப்போ தான் ஃப்ரெஷரு.
ம்.
ஆனால் இது இங்கிலீஷில் என்னன்னு எனக்கு தெரியும். என்னது இது? சோஃபா.
சோஃபா.
உட்கார்றதுக்கு என்னன்னு எனக்கு தெரியும், sitting.
Sitting.
Okay, I sit the sofa.
ம்.
பேசுங்க, தப்பே கிடையாதுன்ற.
Okay okay sir. இப்போ அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ண பண்ண தான் மிஸ்டேக்ஸ் பண்ண அக்செப்ட் பண்ணணும். அண்ட் மிஸ்டேக்ஸ் பண்ண பண்ண தான் நம்ம கற்றுக்க முடியும்.
ஆமாம்
ஸோ அப்போ 6 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கற்றுக்கிற அந்த ஒரு ப்ராசஸில் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் நடந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மென்டாலிட்டி வரணும் இல்லை?
ஆமாம்.
கண்டிப்பாக வரணும் சார்.
அந்த மென்டாலிட்டி இல்லாதனால தான் அதிகமான பேர் வந்து ஒரு மாதம் 2 மாசத்துல கோர்ஸே முடிக்காமல் போயிடுவாங்க.
இல்லாதனால தான் இன்ஃபீரியர். ஆ,
நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன், கோர்ஸ் முடிக்கவே மாட்டாங்க.
அப்படியே நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், சரி நமக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கோர்ஸும் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அப்படியே கோர்ஸை விட்டுட்டு போயிடுவாங்க.
Okay sir, thanks sir. இது வரைக்கும் த்ரூ அவுட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து இன்னொரு கோணத்துலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கிராமர், வெக்காபுலரி, ப்ரொனவுன்சேஷனை தாண்டியும் சைக்கலாஜிக்கலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே சூப்பராக பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you. testsaver.com, the all in one test portal. நீங்கள் NEET, JEE and government exam போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அண்ட் இதுதான் உங்களுக்கான ஆப். இந்த ஆப்பில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்குது அண்ட் பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் டெஸ்ட் சேவா ஆப். அண்ட் இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.